பெருசா சொன்ன தான் தருவோம்.
நீங்கள் சொன்னா தானே தெரியும் எனக்கு. வேறு என்ன எனக்கு என்ன தெரியும்? நான் தெரியும் என்னத்தை நினைக்கிறது?
பிறந்த நாள் வளமையாக வாரது தானே, என்னது கிஃப்டில் கொடுப்பான் என்ன?
ம்.
கட்டி பிடிச்சிருக்கா விஷ் பண்ணுவோம். தரணும் எனக்கு தெரியாங்க எடுத்துடணும். என்ன பெருசா இருக்கும் சொன்னதான் தருவேன்.
என்னன்னு தெரியாது எனக்கு. தான் வெயில்.
அவையில காட்டணும். என்ன அஞ்சே பின்ன தான் கிடக்கு பெருசு. இந்த பாக்குறாங்களும் தெரியும் உங்களுக்கு. அப்படி உறவுகளை வணக்கம். நான் உங்கள் சங்கர், உங்கள் ks shankar. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்கள் வீட்டை நிற்கிறோம். என்ன அம்மா மனைவி ரெண்டு பேர் நிற்கிறோம். ஏன்னா எல்லாம் சேர்ந்து வந்து நிற்கிறீங்கன்னு சொல்லி யோசிக்கிறதில்ல. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு சிறப்பான தினம், சிறப்பான ஒரே நாளில் ரெண்டு சிறப்பான நிகழ்வுகள். என்ன, ஒன்று அம்மாண்ட பிறந்த நாள், மற்றது எங்கண்ட முதலாவது ஆண்டு பதிவு திருமண நாள்.
ம்
என்ன போன வருஷமே தெரிஞ்சிருக்காங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் வீடியோ ஓட்டினாங்க ஒரே நாள். என்ன இந்த வருஷம் ரெண்டுமே வந்திருக்கு சேர்ந்து.
ம்.
அப்போ என்ன செய்வோம்? ரெண்டு சேர்ந்து வந்திருந்தா என்ன செய்யறது?
என்ன செய்ய?
என்ன ஒன்றும் செய்யல. என்ன பேர்த்தியோடய வாரதானே என்ன?
ஒரு வருஷம் வர
அது அதே மாதிரி தான் ரெஜிஸ்ட்ரேஷன் வருது.
அது ஒரு கொத்தானே வரும்.
இப்போ முதலாக வந்திருக்கு. சரி, இனி போக போக சொல்லலாம்.
வராது. ம்.
அப்போ இன்றைக்கு நான் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் என்ன செய்வோம்?
என்ன போகிறீங்க? கேக்கு வெட்ட போகிறீங்களா?
உங்களுக்கு கேக் வேண்டியாச்சா?
உங்களுக்கு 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 தானே.
எங்களுக்கும் கேக் வேணும், உங்களுக்கு வெட்டணும் தானே. அது பிறகு பிறகு வீடியோக்களை வேறு நீங்கள் பாருங்க.
ம்.
இப்போ நான் இந்த வீடியோவில் என்ன செய்வோம்? நாங்கள் ஒன்றும் தெரியாது, ரெண்டு பேருக்கு இவாக்கு தெரியும், இவாக்கு தெரியாது.
என்ன போகிறீங்க? எனக்கு தெரியாது.
என்னன்னு சொன்னால் அன்றைக்கு உங்களுக்கு பிறந்த நாளுக்கு ஒரு கிஃப்ட் தர போகிறோம், ஒரு பெருசு உண்டு. என்ன பெருசு நினைக்கிறீங்க?
என்னண்டு எனக்கு தெரியும்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உமக்கு.
நன்றி நன்றி.
ஏற்கனவே மிஸ் பண்ணியாச்சு உங்களுக்கு வீடியோ ஃபார்மேட் ஒரு ஃபார்மேட்டுக்கு.
ம் ம்
சரி, உமக்கும் அனிவர்சரி வாழ்த்துக்கள். ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் பிறந்த நாள் வளமையாக வாரது தானே.
ம்
என்ன என்னது கிஃப்டில் கொடுப்பான் என்ன?
ம்.
சொல்லுங்க. மற்றது நீ இந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் நீங்கள் விஷ் பண்ணுவீங்க. விஷ் பண்ணக்கூடிய ஆட்கள் எல்லாருக்குமே நாங்கள் முன்கூட்டியே நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன, இந்த போன முறை போட்டு இப்படி தான் எல்லாம் விஷ் பண்ணியிருந்தீங்க, நாங்கள் அடுத்த வீடியோவில் நன்றி சொன்னாங்க.
ம்.
அதால் இந்த வீடியோவில் எல்லாருக்குமே நன்றி சொல்லுவோமா? ஓகே, வாழ்த்துக்கள் தெரிவிக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் நன்றி.
நன்றி. ம்
நன்றி. பட் நீங்கள் நிறைய பேர் சோசியல் மீடியாக்களை Facebook page, K Shankar Facebook page, TikTok, Instagram அது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ வாழ்த்துக்கள் போட்டிருந்தேன். இப்போ எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
ம்
சரி, இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது, உமாக்கும் இருக்குது.
ம் ம் ம்.
அது அடுத்த வீடியோவில் பார்க்கட்டுமா வேறு? சரியா? இப்போ உங்களுக்கு பிறந்த நாளைக்கு என்ன தருவோம்?
என்னதா?
ஆ,
என்ன?
பவுனு.
நீ தானே செய்து வந்த நீ இது நீ தானே செய்து வந்த நீ போன முறை முதல் முறை பர்த்டே.
ஆ ஆ ஆ முதலாவது பர்த்டேக்கு என்ன? போன முறை பர்த்டேக்கு தந்துட்டு தானே கிஃப்ட் என்ன? ஓ, தந்துட்டு இந்த முறை பர்த்டேக்கு என்ன கொடுப்போம்னு யோசிச்சேன் நான். ஒட்டையை கொடுத்தா அந்த
போன முறை பர்த்டேக்கு இல்லை, அதுக்கு முதல் முறை இது. போன முறைக்கு இந்த காப்பு.
காப்பு என்ன?
போன கணவர் கேட்டிருந்தாரு போன முறை, தம்பி அம்மா காப்பு பண்ணி கொடுத்துட்டீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாரு. கொடுத்துட்டா நான் வீடியோவில் நான் போடல அப்படின்னு சொல்லிக்கிறேன். இப்போ என்னன்னு சொன்னால் இந்த முறை பர்த்டேக்கு ஒரே இந்த நகையில கொடுத்து கொடுத்து நகை விலையும் ஏறி கொண்டு போகுது. 2,50,000 நகை விலை. அதனால அது கட்டுப்படியா சரியான்னுட்டு என்ன கிஃப்ட் கொடுப்போம்னு சொல்லி யோசிச்சேன். சரியா?
ம்
அப்போ நான் நண்பர்கள்ட்ட கேட்டேன். நான் அப்போ மகள்ராஜை கேட்டேன், அப்படின்ட்டு என்னடா கிஃப்ட் கொடுக்கலாம்னு சொல்லி கேட்டேன்.
ம் ம்.
கேட்க அவன் சொல்றான், என்னடா அன்பு பாசத்தை தவிர வேற என்ன கிஃப்ட் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்கறான் அவன். அப்போ அதால கட்டி பிடிச்சிருக்கா விஷ் பண்ணுவோன்னு. சரியா? இப்போ ஏதாவது உங்களை தந்த கிஃப்ட்
சரி, அதென்ன பரவாயில்ல தான். நான் கேட்டேன், நான் இல்லையேன்னு நானும் கொண்டு ஒரு காங்க கேளு.
சும்மா அதுக்காக கேட்கல, வேற சொன்னது நாங்களே தானே இதாகிறது.
ஆ
நான் சும்மா பாடிக்கு தான். சரி, இப்போ உங்களுக்கான ஒரு பரிசு ஒன்று வேண்டி வச்சிருக்கோம்.
ம் ம் ம்.
என்ன பரிசாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்னண்டு எனக்கு தெரியாது.
ஆ சொல்லுங்க, அந்த வீடியோ ஃப்ரீமாக பார்த்துட்டு வரோம்.
தெரியாது.
ஆ ஓகே, தெரியுது.
என்னண்டு எனக்கு தெரியுமே.
ஆ சரி, இப்போ பரிசுண்டா இப்போ சரி உங்களுக்கு என்ன உங்களுக்கு கேட்டால் கண்டுபிடிச்சிருவீங்களா?
என்னண்டு தெரியல.
இல்லை கண்டுபிடிக்க மாட்டீங்க. சரி, என்ன பெருசாக இருக்கும்?
என்னண்டு எனக்கு தெரியாது.
ஆ என்ன உங்க வாக்கு தெரியும், நீர் சொல்லப்படா. சரியா?
நான் சொல்லல.
ஆ ஆ
என்னன்னு தெரியாது.
தெரியாதா? தெரியாது, தெரியல, சொல்லாட்டி தெரிய மாட்டோம். என்ன பெருசா சொன்னதான் தருவோம்.
நீங்க சொன்னா தானே தெரியும் எனக்கு. வேற என்ன எனக்கு என்ன தெரியும்? நான் தெரியும் என்னத்தை நினைக்கிறது?
ஏதாவது சும்மா நீங்கள் நினைச்சா என்ன நினைப்பீங்க? அந்த சும்மா சரி, நான் கொண்டு தந்தா என்ன தருவேன்னு நினைக்கிறீங்க?
என்ன எனக்கு தெரியாது. என்னன்னு தெரியாது.
ஆ ஆ சொல்லுங்க.
என்னன்னு தெரியாது.
தெரியாதா? கொடுப்போமா? ஆ என்ன நீர் யோசிக்கிறது? என்னோட வா என்ன பிராங்க் பண்றா? ஒரு பேசல கேக் தான் வெட்ட போறேன். சரியா?
ம்
அப்ப கேக் வெட்டுற இதை நீங்க தொடர்ச்சியா பார்த்துக்கொள்ளுங்க.
ம்.
போமா?
ஓ,
சரி, ஓகே, கட் பண்றேன்.
கட் பண்ணு.
ஆ அது உடனே கட் பண்ண அப்படி இல்லை, கொடுப்போமா?
ம்.
சரியா? ம் தரணும். எனக்கு தெரியாம தரணும். என்ன பெருசா இருக்கும் சொன்னதான் தருவேன்.
என்னன்னு தெரியாது.
ஆ சொன்னதான் தருவேன், இல்லாட்டி தர மாட்டேன்.
என்னன்னு எனக்கு தெரியாது.
என்ன செய்வேன்? சொன்னா கொடுப்போம்.
தெரியாது என்னன்னு.
என்ன சொன்னதான் கொடுக்குறது என்ன? ஆ
என்னன்னு எனக்கு தான் தெரியல.
அவையில காட்டணும். என்ன அஞ்சே பின்னே தான் கிடக்கு பெருசு. இந்த பாக்குறாங்களும் தெரியும். ஆ
என்னன்னு எனக்கு தெரியாது.
ஆ சரி காட்டவா? அண்ணன் போதுங்க.
ம் ம்.
எத்தனை?
எனக்கு என்ன தெரியும் எத்தனை கண்ணை பற்றி கண்டு கேட்டா,
ஆ இல்லை, நீங்கள் திறந்து ஒழிச்சு பார்த்தா கொடுப்போமா?
கண்ணை பற்றி கண்டு எத்தனைன்னு கேட்டால் தெரியாது.
ஆ சரியா? ம் சரி.
ம்.
நான் இதுக்கெல்லாம் இருக்கு பெருசு.
என் சும்மா.
ஆ உண்மையா இருக்கு.
ம்.
இதுக்குள்ள என்ன இருக்கும்னு சொல்லுங்க.
சரி.
சரி தொட்டு பார்த்துட்டு இப்படி தொட்டு பார்த்துட்டு பார்க்காம வைக்க.
என்னன்னு தெரியாது எனக்கு. என்ன காப்போ
ஆ காப்பிஞ்சு இருக்கு கையில.
ரவுண்டா டப்பியா கிடக்கு.
டப்பி தானே அது, அதுக்குள்ள இது இருக்கு.
அவ திறந்து பாக்க.
சரி நீங்களே திறந்து. சரி என்ன இருக்கும்? சரி
அதான் இன்னும் நாகப்பட்டினா தான் கிடக்கு.
நாகப்பட்டி அந்த கடையில பேர் அழைச்சிருக்கணும் பிள்ளை. என்ன சார்?
பேரும் கிடக்குங்க. நாங்கள் என்ன சாரம் கிடக்கு. ம்.
சரி அது இல்லை, அது பட்டி தான் அப்படி உள்ள இல்லை.
என்ன சார்? ஆ
குலுக்கி பார்த்து இல்லை நெளிஞ்சிடும்.
நெளியுது என்ன என்ன அப்போ நெளிகிறேன்டா சின்ன.
ஆ பாருங்க பாருங்க, ஒரு திறக்க கூட துறக்க கூடாது, துறக்க கூடாது, வாரன் துறக்க கூடாது, வாரன்.
ஆ
இப்போ இதுக்கு என்ன இருக்கும் சொல்லுங்க?
காப்புன்னு தான் சொல்கிறேன்.
காப்பு. காப்பு இல்லாட்டி என்ன செய்யறது?
இல்லாட்டி என்ன செய்கிறது? எப்படி ரவுண்டு பெரிய டப்பின்னா காப்பு தான்.
ஆ குளிக்க பார்க்க என்ன கிடக்கு?
என்னன்னு தெரியல, குலுக்குன்னா தெரியாது.
ஆ சரி சார் பாருங்க.
என்னடா இது, என்ன பேய் காட்டுற?
என்ன அது அது இப்போ இருக்கிறீங்களே உங்களுக்கு அப்படி காப்பாமா காப்பு.
இந்த டப்பியை வச்சுதான் காப்புன்னா நான் காப்பு டப்பி.
அதான் அப்படி நெக் பண்ணுறதுக்கு அந்த டப்பி எடுத்து நான் தேடி
ஐயோ கடவுள்,
என்னட்டு இந்த வட்டியை வாங்கி
அவாட்ட இந்த பெட்டியை வேண்டி அப்போ கேட்டு உங்கள்கிட்ட தெரியுமில்லை உங்கள்கிட்ட, அதுக்கு தான் முன்ற வேண்டு.
என்னடா கிடக்க இவ்வளோ.
அதான் இவாட்ட கேட்டு ஒரு டப்பியை நடும் என்று சொல்லி கேட்டு அவாட்ட கிட்ட இதெல்லாம் அந்த வெளியில தூக்கி போட்டு எடுத்து வச்சிருக்கோம்.
ம் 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 ஆ
நான் டொபி எடுத்து சாப்பிடுங்க. உங்களுக்கு அன்பு பெருசா தாரம் மகதா தான் சொன்ன இந்த ஐடியா எனக்கு.
மகள்ராஜ்.
ஆ ஏன்டா அண்டை கேட்டு பிறந்தா அதை போய்க்க அப்ப என்னடா கிஃப்ட் கொடுக்கலாம்னு சொல்லி கேட்கிறேன். அன்பு பாசத்தோட என்னடா கிஃப்ட் ஆகும்னு சொல்லி கேட்டான்.
ம் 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 ம்
அப்போ அதை தான் சொன்னேன் நான். அப்படி வான் வான் வான். ஓகே. ம் உங்களுக்கு
ம் கொஞ்சம் காணும்.
பிடிச்சிட்டு கொஞ்சம்
ம் ம் ம்
சரியா வச்சிருமா. இப்போ அந்த கிஃப்ட்டுக்கு
ம் அதென்னாலும் பரவாயில்லை. ஆனால் டப்பி
டப்பி தான் பிரச்சனை. சரி இந்த இதில் ஒன்று இருக்கு.
டப்பி தான் பிரச்சனை. ம்
என்ன இருக்கு? அது ஒன்று அழுகி கிடக்கு.
ம்
என்ன இருக்கு இந்த கிஃப்ட்? இதில் அழுகி கிடக்கு.
அள்ளி கிடந்த எனக்கு
தரப்பன் பொக்கெட்டுக்கு எடுத்துருவேன் இப்போ. ஆ சொல்லுங்க. என்ன பொக்கெட்டை தொட்டு பார்க்குறீங்க? தொட்டு பார்க்கக்கூடாது, சொல்லணும்.
தெரியாது எனக்கு என்னண்டு.
ஆ சரி விரிச்சு பாருங்க. கொடுப்போமா? அந்த அமைதியாக இருக்கும் அஞ்சு
ம் வெயில்
கொடுப்போமா? ம் பாருங்க. இப்போ ஆ அவர் அப்போ வந்து நடந்து இந்த இப்போ இது என்ன இருக்கும் இதில் கிஃப்ட்?
என்னத்தில் வந்தவர்? ம் என்னண்டு எனக்கு தெரியுமே. இஞ்சால இல்லை
ஆ சரி சரி எங்கே நினைக்கிறேன். சரி விரிச்சு பாருங்க என்ன இருக்கும். ஆ எடுத்து கொஞ்சம் பிள்ளை எந்த இடத்து தான்.
சைக்கிள் சைக்கிள்
ஆ சைக்கிள் நிற்குதல்ல மற்றதுங்க.
எங்க காணல.
ஐயோ என்ன? ஆ சரி வாங்க, உங்களை தாரணம் ஒரு இது உண்டு. வாங்க ரெண்டு பேரும் வாங்க.
வா கவனம் வந்து. ம்
ம் அத அத மற்றதான் அன்பு பாசத்தை காணையில.
மற்றது காணல.
என்ன
சரியா?
உங்களுக்காண்டி ஒரு சைக்கிள். என்ன சைக்கிள் இது தெரியுமா?
சாச்சா
ஓ, அதாவது நிறைய நாளாக சொல்கிறவா, ஒரு சார்ஜிங் சைக்கிள் இருந்தால் நல்லா போய்
எனக்கு ஆக்கள் என்ன கேட்குற நடுவிலும் கண்டா வந்து சைக்கிளோட கண்டீங்களும் ஒரு இதை வாங்கி இல்லை அவன் சொல்றவர் நடுவிலும்.
ஏ ஆக்களுக்காண்டி நாங்கள் வண்டி தரையில. என்ன வளமையாக சங்கானை போய் வரவா, கடையில் போய் வரைக்க அந்த சைக்கிள்லாம் போய் வர, அப்போ உலகி கொண்டு போகணும். இதென்று சொன்னால் சார்ஜிங் சைக்கிள், அதாவது உலகி கொண்டும் போகலாம், சார்ஜ்லேயும் போகலாம்.
ம் ம் சார்ஜிலையும் போடலாம்.
அதெல்லாம் இதான் வேணுனது. இது வேண்டப்பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும்.
நன்றி நன்றி நன்றி.
இது எனக்கு வேண்டி
சரி நான் கண்டா.
நான் சும்மா வாடிக்கை இல்லை, இது வேண்டப்பட்ட பாடுமையா நான் ரெண்டு பேரும் நன்றி சொல்லணும்.
ம்
வேறு கண்டா முதல்ல ஜெஸ்ஸி விளாக் அண்ணாக்கு. ஏன்டா கொழும்பு இந்த சைக்கிள் கொழும்புனா இருக்குது, யாழ்ப்பாணத்தில் இல்லை ஒரு இடமுமே.
ஆ
ரெண்டு மூணு கடையில் கேட்டு பார்த்தா ஸ்டோக்கா இல்லை ஸ்டோக் இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ என்ன செய்வோம்னு சொல்லிட்டு கடைசியாக கொழும்புல கேட்டு பார்த்து கொழும்புல இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
ம் தம்பி இதை ஓட இதுக்கு விட்டு கொண்டு வந்துக்கிறேன்.
அப்போ வேண்டது கொழும்புல போய் வரணும்.
ம் இதுக்கு போய் சிக்கி போடும்.
அப்போ
ம் ம்
கொழும்புல இருக்குது. அப்போ வந்து அவர்கிட்ட நண்பர்கள் மூலமாக சொல்லித்தான் அவர் எடுத்து பிபிடி சர்வீஸில் போட்டு ஒரு நாள் வந்துட்டு அவங்க இப்போ ஆஃபீஸில் வேண்டலாம் லுமாலாவில் இல்லை, அது வந்து ஒரு கிழமை ஆகும்னு சொன்னாங்க டெலிவரி பண்ணுறதுக்கு.
ம் ம் ஓடி கொண்டு வந்தார்.
அதில் மாதிரி இவர் தான் அங்கே யாழ்ப்பாணத்தை வந்து இங்கே கொண்டு வந்தது.
ஆ
சாச்சின் வழியாக அழகு விட்டுருக்கு.
நன்றி ரெண்டு பேருக்கும் நன்றி.
அதான்
ஜெசி அண்ணாக்கு ஜெசி தம்பியா பிள்ளை எனக்கத்தான் தம்பி உங்களுக்கு தம்பி நன்றி.
ஜெஸ்ஸி அவையில் வேண்டியாச்சு. இப்போ நான் ஓடி நான் என்ன ஓடி பார்க்கல, நான் ஓடி பார்த்துட்டு வரட்டா என்னென்ன ஆப்ரேட் பண்ண தெரியல.
ஓடிப்பா ஓடிப்பா.
இது இப்போ இதில் இதானே இருக்குண்ணே, சார்ஜிங் இருக்குது, ஒன் ஆஃப் இருக்குது. 3-4 ஸ்பீடில் போவோமாக்கும் என்ன ஓடி பார்க்கல, நல்லா தான் போகுது.
ம்
ஓகே ஓகே, நான் ஏன் ஓடி பார்க்க தெரியுமே என்ன எங்கே இருக்குன்னு பார்த்து உங்களுக்கு இப்போ ஓடப்படணும் இல்லை. ஓகே, இந்தா. ஓகே, இப்போ நீங்கள் ஓட போகிறீங்க சரியா? ஓடி பார்த்துட்டு.
நானும் போடல, எனக்கு தெரியாம பார்த்து
ஓ, இப்போ ஒரு அடியே போடுறேன். அதைத்தான் போய் பார்த்தேன் நான் என்னென்ன எங்கே இருக்குன்னு.
புறவு பார்ப்பேன்.
இது சைக்கிள் மாதிரி தான், ஒன்றுமே இல்லை. வாங்க இன்றைக்கு வேண்டி தானே ஓடி பார்க்கணும் சரியா? இங்கே வாங்க, இங்கே வாங்க. அவள் ஓடப்படலாம், அவள் இப்போ ஓடக்கூடிய நிலைமையில இல்லை.
பயம் எனக்கு பயமாக கிடக்குறாங்க. வேறு இது வார உயர் இது இல்லை உயரம் என்ன
ஆ இல்லை இப்படி சரிங்க சைக்கிள் கொஞ்சம் அப்படி சரிங்க, அப்படி சரிச்சிட்டு.
அப்படி நான் சொன்னேன்.
ஆ சரிங்க.
ம் ம்
இப்போ உங்களோட சைக்கிள் மாதிரி தான் சரியோ, ஒன்றுமே இல்லை இதில்.
ஆ ம்
இதில் வந்து இப்போ இப்படி தான் இருக்குது. முதலாவது இந்த ஒன் ஆஃப்ன்றது தானே, இதை அமர்த்திட்டு இந்த கீழே கோட்டு இருக்குல்ல, இந்த கோட்டு நேராக இருக்கிறது.
ம் ம் ஆ
இப்போ ஓவர் ஸ்பீட், இது ஒரு ஸ்பீட், இது ஒரு ஸ்பீட், இது ஒரு ஸ்பீட்.
ம் ம்
இந்த அமர்த்த அமர்த்த ஸ்பீட் போய் வந்து லைட் இருக்குது இல்லை.
ம் ம்
முதலாவது அப்படிங்கன்னா ஸ்லோவாக போகும், ரெண்டாவது அப்படிங்கன்னா கொஞ்சம் அளவா, மூன்றாவது அப்படிங்கன்னா ஆளும் ஸ்பீடாக போகும்.
ம்
முதலாவது ஓகே தானே வச்சுட்டு ஒன்றும் இல்லை.
ஆ ம் இது முறை.
இந்த சைக்கிள் மாதிரி தான். இந்த பிரேக், அது ரெண்டு பிரேக் தான், முன் பிரேக் பின் பிரேக்.
ஆ
இது இருக்கு இல்லையே, இது அமர்த்த அமர்த்த தான் முன்னுக்கு போகும், ஸ்பீடாக போகும்.
ஆ
அமர்த்திச்சிங்கன்னா ஸ்பீடாக போய் கொண்டு போகுது இல்லையே.
எப்படி? ஆ ஆ
அப்போ ஓடிப்பாங்க.
சரி.
ஆ
சரி, பதிவு சீட்டு பதிவு. ஆ சரி.
அது அப்புறம் உயர்த்தலாம். அமத்துங்க, உலக கூட உலக கூடாது, அமத்துங்க, உலக அமத்துங்க. போகுதா? ஐயோ நான் ஓட பண்ணிக்கிறேன்.
ஆ ஆ போகுது.
ஆ ஐயோ
இறங்கட்டா.
பிரேக் இல்லை, பிரேக் அப்படி திருப்பி திருப்பி வாங்க அதால.
திருப்புறதான் எனக்கு கரைச்சல்.
ஆ ஆ சரி, அவ்வளோதான்.
திருப்பி நான் இறங்கி தான் திருப்பேன். இந்த இதுதான் கொஞ்சம் உயரம்
அது அப்படி தான். இதை தவிர நான் சைக்கிள் வண்டிக்கு நான் விஷயம் பார்த்தேன், கொஞ்சம் விஷயங்கள் என்னடா மற்ற லேடிஸ் சைக்கிள் மாதிரி இருக்கணும்னு முதல்ல அதை பார்த்தேன் நான்.
ஓடுறதோ.
ஓ மற்றது சரிச்சிட்டு இருந்தீங்கன்னா ஓகே.
ம் ம் ஆ சரிங்க.
ஆ அவ்வளோதான் விஷயம். இருந்துட்டு இப்போ நீங்கள் மாற்றி மாற்றி தான் இல்லை.
இதை ஏறிட்டு இதை இப்படி ரெண்டா சரி.
ஆ ஓ உலக்கி கொண்டும் போகலாம், நீங்கள் உலக்கினாலும் போகலாம், சைக்கிள் மாதிரி உலக்கலாம்.
ஆ நான் உழக்கிறதும் தான் நல்லது கொஞ்சம்.
அதான் ஏன்னா இப்படி இதே கொடுத்தா எங்களை உடம்பு சோறாக போயிடும்.
ம்
அதால் உலக்கி கொண்டும் போகணும். நல்ல விஷயம் உண்மையிலேயே. சரி போங்க அப்படியே.
ம் உழக்க தேவையில்லையா? உழக்கிறதானே நடுணும், அந்த உழக்கிற நினைவு வேறு.
என்ன நான் போகுது
இது கரைச்சல், அதுகளெல்லாம் சரி வர.
இது கரைச்சல் இல்லையா? இல்லை மற்ற விஷயம் இப்போ நான் ரோட்டில் நிற்கிறோம், சைட்டாக நிற்போம், என்னெல்லாம் இருக்குது இதுக்கு நிற்போம் என்ன?
அங்கே தள்ளி
ஓகே இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ முதல்ல அம்மா சொல்கிறவ என்ன பேட்டரி சைக்கிள் தான் நல்ல நல்ல வண்டி சரியோ. அப்போ வந்து நான் முதல்ல பார்த்தது பைக் மாதிரி ஒரு இருக்கு தான், டிக்கிக்கு எல்லாம் வச்சு கொண்டு போகலாம்.
ஆ
அதுதான் பார்த்தா அது எந்த பைக் வச்சு நான் கஷ்டப்படுறேன் எனக்கு தான் தெரியும். ஒரு சாமான அவசரத்துக்கு கொண்டு போயிடாது.
ஆ
அப்போ டிக்கி இருக்கிறத பார்த்தேன் நான். அது வந்து லைசன்ஸ் தேவை. அப்போ இவாக்கு லைசன்ஸ் இல்லை.
ஆ
அதில் வந்து இப்போ நாங்கள் அந்த பைக்கில் எடுக்கல, அந்த சின்ன இது மாதிரி.
ஆ
அப்போ இதுதான் ஒரே வழி. இதே 2-3 மாடல் இருக்குது.
ம்
அப்போ நாங்கள் டிஸ்கவுண்ட் போனது அதோட தந்துட்டாங்க. இதான் பாருங்க சைக்கிள் இந்த கலர். இந்த கலராக கொஞ்சம் நல்லா இருந்தது, இருக்கிற கலர் இருக்குல்ல. இது மடுத்து மற்றது இதில் கியர் இருக்கா? இல்லைண்ணே கியர் இல்லை. இதான் இவ்வளோ தான் இருக்கு. இந்த 3 மற்ற 6 கிலோமீட்டருக்கு பெடலில் போவோம் என்ன, சார்ஜில் போவோம். அது பிறகு பெடல் பண்ணணும் என்ன.
சார்ஜ் போடணும் என்ன?
ஓ சார்ஜ் போட்டு போட்டு பாய்க்கணும். சார்ஜர் எல்லாமே இருக்கு இந்த அதுக்குள்ள. அங்கே சார்ஜர் ஒன்று. ஓ சார்ஜர் இருக்கு. இந்த சார்ஜர் இருக்குது. பட் அவ்வளோ தான். மற்றதில் பிரேக்குகள் இருக்குது. இந்த அடிச்சு அடிச்சு தான் நிற்கும்.
ம்
ஓடி பார்க்க போடுறேன். இப்போ ஓடி பார்க்கல.
சரி சரி.
இல்லை சும்மா படி கேட்டேன், நானே விட மாட்டேன். நானும் காசை ஓடி பார்த்துட்டு வரேன். மற்றது கரியல் இருக்குது, சாமான் வச்சு காட்டலாம்.
அந்த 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 நூல்களை எடுத்துட்டு வரணும். அதுக்கு இங்கே பார்த்தியா விழுகுது.
ஓ இதான் அன்பாக்ஸ் பண்ணுவோம் கடைசியா. சரியா? மற்றது இந்தா எங்களுக்கு ஓகே நல்லா இருக்கு.
ம்
நாங்கள் உழைக்கணும் தான். உழைக்கவும் இது ஈஸியாக இருக்கு. மற்ற
இப்போ கிருவா வந்தோன்னு பாரு.
வா இருந்தா
உலக்கை மிசியாக இருக்குது.
உழைக்கம் ஈஸியாக இருக்குமா தான். நில்லுங்க அப்படின்னு வரணும். இல்லை
சங்கானே உலக்கை கொண்டு வரலாம், அஞ்சால ஓடலாம் வேலுக்கு.
ஓகே பிரேக்கை அடித்தா நிற்குது, அடிச்சதில்ல. ஓகே, மற்றது இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் சில விஷயங்கள் இருக்குது.
ம்.
இந்த பின்னுக்கு பிரேக் லைட் இதுக்கு இருக்குது. மற்ற ஒரு லைட் பூட்டி கோன் பூட்டணும் இதுக்கு. ஏன்டா
கோணம் இல்லாத பெல் கட்டாயம் இருக்கணும் மேனே.
இல்லை வெள்ளன்றதை விட லைட் பூட்டணும். நான் பார்த்தேன் அலி எக்ஸ்பிரஸில் பார்த்து எடுக்கலாம்.
ஸ்பீடாக தரேன்.
ம்.
லைட் இருக்கும். இதில் லைட் போட்டுனா இரவில் போய் இதாக இருக்கும். மற்ற கோன் ஒன்று பூட்டணும். ஏன்டா இதுக்கு வெள்ள இல்லை, இல்லாட்டி வெள்ளண்டா தான் பூட்டுவாங்க.
எனக்கு லைட் இல்லாட்டி பரவாயில்ல, நான் இரவில் போக மாட்டேன்.
பகலில் தான். மற்ற அந்த கூடையும் இருக்குது.
ம்.
இதோட சேர்ந்து கூட அந்த இது கேண்டில் திரும்ப திரும்புது, கூட திரும்புது இல்லை. எங்க சைக்கிளுக்கு அப்படி இல்லை, இல்லை கூடையும் சேர்ந்து திரும்ப
ரெண்டும் சேர்ந்து திரும்ப.
ஆ.
அது கொஞ்சம் ஓட கொஞ்சம் பதட்டமாக இருக்கு.
ஆனால் சாமான் ஒன்றும் அவ்வளோ வைக்கல அதனே.
ஆ பின்னுக்கு வச்சு கட்டலாம். இந்த
ம்.
இப்போ இது வேணாங்க, அது ஓகே. இது பயங்கர விலை,
ம்.
ஒரு பவுன் பண்ணுற விலைக்கு இது வேண்டலாம்.
ஆ.
ஆ ஓ அப்படிதான் கிட்டத்தட்ட வரும். ஓ சரி, இப்போ பார்த்துருப்பீங்க சைக்கிள் வண்டியாச்சு, ஓட கொடுத்தாச்சு. அப்போ நீ போய் வருவீங்களா என்ன? ஈஸியாக நெத்தி நேரம் போய் வரலாம்.
ம்.
ஏன்டா அதண்டா.
நான் இப்போ இத்தனை வருஷமாக வந்து சைக்கிளில்.
ஆனால் என்ன விஷயம்னு சொன்னால் இப்போ பட் இது எனக்கு தான் ஆசை அந்த பேட்டரி பைக்.
ம்.
அது வந்து சொன்னால் சாமான பற்றி கொண்டு தெரியலாம், படியாக போய் வரலாம். ஆனால் அது கேள்வி லைசன்ஸ் தேவை. ஏன்னா நீங்கள் பழகி எடுக்கணும்னு சொன்னால் ஓ பழகி எடுக்கணும்.
மற்ற அது பழகணுமா?
லைசன்ஸ் பழகி எக்ஸாம் எழுதி அதுக்கு கஷ்டம்.
ம்.
நீ
பைக்கும் சில ஓட கஷ்டமா இருந்தா
ஓ
எனக்கு இந்த பைத்தை
சைக்கிள்
அது அடிக்கடி போலீஸ் எல்லாம் பிடிப்பாங்க.
கொண்டு நான் அங்கே பழகுறது.
இல்லை அதான் அடிக்கடி போலீஸ் எல்லாம் பிடிப்பாங்க. நின்று லைசன்ஸ் காட்டி கொண்டு இருக்கணும். இதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஜாலியாக போனோமா. ம் சங்கானி போய் வரதான் எங்களுக்கு சாமான் மட்டும்தாங்க.
எனக்கு எங்கே அந்த ஜங்காலே போ.
இப்போ நீங்களே ஒன் பண்ணி நீங்கள் ஓடி பார்க்க போறீங்க, சரியா? அதான் மாத்திரம் இல்லை, முதலாவது இந்த சிவப்பு. ஆ ஓகே.
ம்.
ம் சரி,
ஆக்கள் என்ன மருந்துகள் சும்மா.
அது போயில்லை, போயிட்டு நீங்கள் போயிட்டு வாங்க.
அது இப்போ வரை
அது வேற மாட்டேன். இப்போ பிரேக்கை பிடிச்சிக்கொண்டா இதான் வேணுமே. என்ன மாறிக்கிற அதை மாற்றினீங்கன்னு சொன்னால் முன்னே போயிடும்.
ம்.
அவ்வளோத்துக்கு ஸ்பீடாக விட போகாது.
ஆ. ஆ.
பிரேக் அமர்த்தி கொண்டு போகணும்.
ஆ.
ம் உலகி கொண்டு போனால் இதான் இல்லாமல்.
ம். நான் முந்தின நாளுண்டா திருப்புவேன்.
ஆ ஆ நான்டா ஒட்டு செல்லே திருப்புவேன் நான் இப்போ.
இப்போ நான் வயிற்றுக்கு ஒற்றை சில்ல திருப்புவேன். நான் இவ்வளோ ஒப்ரேஷனும் செய்து ஓட்டு தாச்சலா விழுந்தாலும் மட்டும் பயம்.
சரியா? பிடிச்சிருக்கா சைக்கிள்?
ஓ
ஆ ஆ நினைச்சிருங்களா இது மாதிரி திரும்ப?
இல்லை.
ஆ இல்லை தான் கொண்டு வந்தாரு. அது முடிஞ்சு ஓடி முடிஞ்சோடனே ஆஃப் பண்ணி விடணும்.
ம்.
அப்புறம் சார்ஜ் அப்புறம் சார்ஜ் போடணும்.
ஆ. ஆ.
இனி சார்ஜ் போடுறது அதெல்லாம் போவாங்க. அப்புறம் காட்டி தரணும். என்ன சந்தோஷமா?
ம். சந்தோஷம்.
ஆ ஓகே. நானும் இதை தான் பண்ணி கொடுக்கணும்னு நினச்சேன். நான் பண்ணி இப்போ நகைகள் பண்ணி தந்து அது என்ன வீடியோ சொன்னேன்.
ம்.
இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போடுவீங்க, அவசரத்துக்கு அடகு வைக்கலாம், அவ்வளோதான் சொல்கிறேன்.
நாய்களே நாய் நாய்.
இப்போ நகைகள் அதில் வேண்டி ஒரு ஃபங்க்ஷன் தான் போடுவீங்க. இதண்டா எப்போவுமே பிரியோசனமாக இருக்கும்.
ம்.
அப்போ தான் யோசிச்சுட்டு இது வேணா. ஆனால் இதுவும் விலை கூட தான், கொஞ்சம் காசு இல்லை. இப்போ இலங்கையில் இதில் எது வேணும்னு சொன்னால் தேவை காசு வேண்டியாச்சு. இப்போ ஓகே, அவங்களே கழுவி போட்டு தந்தவங்க.
ம்.
சரி, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க அம்மாண்ட பிறந்த நாளுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தாச்சு. சந்தோஷம் தானே உங்களுக்கு? என்ன சந்தோஷம், பிரியோசனமான இதான்ட்டு நான் நினைக்கிறேன்.
சந்தோஷம். நன்றி நன்றி.
என்ன நீங்கள் என்ன நினைக்கிறேன்? உங்களை மாமியை கொடுத்தாச்சு.
ஓகே, மற்றது இப்போ இது மட்டும் இல்லை, வீடியோ முடியலை. இந்த வீடியோ முடிஞ்சது. அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா உமாக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. அம்மாவுக்கு காட்டி முடிஞ்சது சர்ப்ரைஸ், அம்மாட்ட கொடுத்தாச்சு.
ம் ம்
அடுத்தது உமாக்கு சர்ப்ரைஸ். முதலாவது அனிவர்சரி எங்கண்ட, அப்போ அதால உமாக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
இப்போ இப்பயோ இல்லை இப்பயோ இப்போ இருந்தோ அவன் அவன் அம்மாக்கள் வந்தால் அப்புறம் விடுங்க.
ஆ அது எனக்கே யோசிக்கிறேன் எப்போ விடுவேன். ஆ என்ன நான் சும்மா தான்.
சும்மா என்ன என்னவோ வாங்கி கொடுக்க தான் அம்மாக்கள் வரட்டும், அவன் அம்மாக்கள் வந்தால் அப்புறம் விடும்.
சரி, அதை யோசிப்போம்.
ஆ
சரி, இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி சொல்லி கட்டாயம் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். மற்றது வாழ்த்துக்கள் தெரியக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்றி. என்ன
ஆ வா,
ஓ நன்றி.
அதை சொல்கிறோம்.
இல்லை,
நன்றி, வாழ்த்துக்கள்.
கட்டாயம் நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க. நாங்கள் அடுத்த வீடியோ ரிப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோ ரிப்ளை பண்ணி விடுறோம்.
ம்.
ஓகே, சரி, ஓகே, அவ்வளோ நான் வீடியோ முடிச்சுக்கொள்ளும். லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சொல்லுங்க.
ks shankar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay, see you, tata, bye bye.
பாய்.